வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். வணக்கம் சார். அதானியினுடைய விவகாரம் இன்னும் சொல்ல போனால் ஹிண்டன்பர்க் ஏற்படுத்திய இம்பேக்டை விட ஒரே நாளில் அவருடைய ஷேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அதல பாதாளத்துக்கு நகர்ந்திருக்கிறது. அவ்வளோ பெரிய இம்பேக்ட் அவருக்கான அரெஸ்ட் வாரண்ட் அமெரிக்க நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயம். இதில் பல விதமான நுவான்சஸாக பேசுகிறாங்க. இந்தியாவில் யாருக்கும் லஞ்சம் கொடுத்ததுக்கு அவர் மேலே அமெரிக்காவில் ஏன் கேஸ் போடணும் அப்படிங்கிறதுல தொடங்கி அவரை கைது பண்ணணும், ஜேபிசி வைக்கணும், இப்படி உள்ளும் புறமுமாக பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது நகர்கிறது. அடிப்படையில் என்னதான் குற்றச்சாட்டு சார்? ஒரு அமெரிக்கன் யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஒரு ஐம்பத்தி நாலு பக்கம் சார்ஜ் ஷீட் போட்டு குற்றச்சாட்டு அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுக்கு பேக்ரவுண்ட் என்னங்க சார்?
ஆமாம், இப்போ ஹிண்டன்பர்க்குக்கும் இதுக்கும் வித்தியாசம். ஹிண்டன்பர்க் வந்து ஒரு அறிக்கை, இது வந்து ஒரு அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை இணையான ஒரு அறிக்கை. குற்றப்பத்திரிகைன்னு சொல்ல முடியாது, பட் அதற்கு இணையான ஒரு அறிக்கை. அமெரிக்கன் சிஸ்டத்தில் வந்து செக்யூரிட்டிஸ் கமிஷன் அங்கே ஒன்று இருக்குது, நம்ம செபி மாதிரி, அதுவும் அமெரிக்கன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் ஐம்பத்தி நாலு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன விஷயம்னா வந்து இந்தியாவில் Solar Energy Corporation of India சூரிய மின் ஒளி திட்டத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு அமைப்பு, மரபுசாரா அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அமைப்பு.
கீழே
அந்த அமைச்சகத்தோட அதானி குழுமத்துக்கு தொடர்புகள் இருக்குது. அவங்க வந்து மின் உற்பத்தியை, சூரிய மின் உற்பத்தியை பண்ணி அந்த எஸ்இசிஐக்கு கொடுத்துட்றாங்க. எஸ்இசிஐ இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு அதை கொடுக்குது. ஐந்து மாநிலங்கள், அதாவது ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், தமிழ்நாடு, இந்த ஐந்து மாநிலங்களுக்கு எஸ்இசிஐ சூரிய மினி சூரிய மின் உற்பத்தியை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்காக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மார்ச் ஏப்ரல் வரைக்குமான காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஒப்பந்தம் பண்ணப்பட்டிருக்குது. இந்த இது அதானி குழுமம் வந்து இந்த எஸ்இசிஐக்கு மின் உற்பத்தியை, சூரிய மின் ஒரு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கும். எஸ்இசிஐ இந்த ஐந்து மாநிலங்களுக்கு அதை கொடுக்கும். இந்த ஐந்து மாநிலங்களும் எஸ்இசிஐயோட ஒப்பந்தம் போட்டிருக்குது. இது ஒரு பக்கம். இந்த அதானி குழுமத்துக்கான சோலார் எனர்ஜி இருக்குல்லையா, Adani சோலார் எனர்ஜி கார்பரேஷன் வந்து அவர்களுக்கு அவங்க வந்து பெரிய அளவில் மின் உற்பத்தியை பண்ணுறதுக்கு, அதாவது மூணு பில்லியன் டாலருக்கு அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மின் உற்பத்தி பண்ணுறதுக்கு கடன், அதாவது நிதி ப பங்கு பங்குகளை திரட்டுறது, அதாவது நிதி ஆதாரங்களை திரட்டுறதுக்கு அமெரிக்க பங்கு சந்தைக்கு போகிறாங்க. அங்கே போய் வந்து ஷேர்ஸ் வெளியிடுறது ப்ளஸ் பாண்ட் இஷ்யூ பண்ணுறதுன்னு போகிறாங்க. அமெரிக்க பங்கு சந்தைக்கு போகும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அமெரிக்க பங்கு சந்தையில் பணம் திரட்டுறீங்கன்னா நீங்கள் வேறு எந்த நாட்டில் தொழில் பண்ணாலும் அந்த நாட்டில் இருக்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கக்கூடாது. அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த தகவலை வந்து நீங்கள் வந்து அங்கே முறையாக வந்து அந்த செக்யூரிட்டிஸ் கமிஷன்கிட்ட தகவலை சொல்லணும். இவங்க எதை சொல்லலை. மார்ச் மாதம் போன மார்ச் மாதம் என்ன ஆகுது, சாகர் அதானின்னு அமெரிக்க அதானியோட அண்ணன் பையன் வந்து அவனை வந்து போலீஸ் வந்து F B I, Federal Bureau of Investigation, அவனை கடந்த மார்ச் மாதம் ரொம்ப நாள் டேப் பண்ணி, அவன் அமெரிக்காவில் இருக்கான், அவனை டேப் பண்ணி அவனை க அரெஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட இருக்க மொபைல் ஃபோன்ஸ், எலக்ட்ரானிக் அந்த டிவைசஸ் எல்லாம் கைப்பற்றும் பொழுது இந்தியாவில் இந்த மாதிரி வந்து ஐந்து மாநிலங்களில் முக்கியமான பாலிட்டிஷியன்ஸ் அண்ட் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்.
ம் பையன்
அங்கே வந்து கவர்மெண்ட் சீனியர் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்னு மீன் பண்ணுறது பாலிட்டிஷியன்ஸையும் உட்பட்டு தான். அது வந்து நம்ம ஊரில் கவர்மெண்ட் அஃபிஷியல் வேறு, பாலிட்டிஷியன்ஸ் வேறு. அங்கே வந்து பியூரோக்ராட்ஸ் பாலிட்டிஷியன் வேறு.
பியூரோக்ராட்ஸ் வேற வேற
அங்கே வந்து சீனியர் கவர்மெண்ட் அஃபிஷியல்னால் it includes both bureaucrats and politicians, மினிஸ்டர்ஸாக கூட இருக்கலாம்.
politicians மினிஸ்டர்ஸாக கூட இருக்கலாம்.
இப்போ நிஜாருக்கு இது இந்த கேஸ், நிஜார் கேஸில் கூட வந்து அமித்ஷா வந்து சீனியர் கவர்மெண்ட் அஃபிஷியல்னு கனேடியன் கவர்மெண்ட் சொன்னது கூட அந்த கேட்டகரியில் இருக்கு. ஸோ அவன் சாகர் அதானிக்கிட்டேருந்து அந்த மொபைல் ஃபோனை கேப்சர் பண்ணி பார்க்கும்போது அதில் டீட்டெயில்ஸ் ஆஃப் பிரைப், இந்த அஞ்சு மாநிலங்களில் முக்கியஸ்தர்களுக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்க, அதானியே இந்த ஐந்து மாநிலங்கள் முக்கியஸ்தர்கள்கிட்ட பேசியிருக்காரு, மூணு நாள் மீட்டிங் பேசியிருக்காரு, இந்த எக்ஸல் ஷீட்ஸு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, ஒவ்வொரு தடவை பணம் கொடுக்கும்போது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருந்திருக்குது. இதை வச்சு தான் அவங்க அந்த கேஸை பில்டு பண்ணுறாங்க. அதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து two fifty million dollars two fifty million dollars அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே இந்த ஐந்து மாநிலங்களில் மேல் அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எஸ்சிசிஐ கிட்டேருந்து பணம் மின்சாரம் வாங்குறதுக்கு அதானி பணம் கொடுத்துருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் வருது, ஃபுல் டீட்டெயில்.
dollars லஞ்சம் ஏன்னா அதிக விலைக்கு அவங்க ஏன் வாங்கணும் அப்படிங்கிற இடம்.
அவங்க ஏன் வாங்கணும்? ஏன்னா எஸ்சிசிஐ கிட்ட அதிக விலைக்கு இவங்க ஏன் வாங்குறாங்க? அதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடி ரூபாய் ஆந்திர பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர்னு பேர் போட்டே இருக்குது. ஜெகன் ரெட்டின்னு பேர் இல்லை, சீஃப் மினிஸ்டர் அவருக்கு இருக்குது. இப்போ அந்த ஐம்பத்தி நாலு பக்கம் இன்டாக்மெண்ட்டில் இருபது இருபத்தோராது பக்கத்தில் டாங்கெட்கோ தமிழ்நாடோட மின் பகிர்மான கழகத்தோட பேரும் இருக்குது. ஆனால் யாருக்கு கொடுத்தாங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்றது இல்லை. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவனை இப்போ சாகர் அதானியை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே பிடிக்கும் பொழுது அவன் வந்து இவ்வளோ விஷயத்த கக்குறான். அவன் வந்து இந்த விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மீன் டைம் என்ன ஆகுது, இந்த மாதம் வந்து இருபது தேதி வாக்கில் அங்கே அமெரிக்க பங்கு சந்தையில் வந்து கிட்டத்தட்ட வந்து பாண்டுக்கு கிரியேட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. ஒரு அறநூறு கோடி அறநூறு பில்லியன் மில்லியன் டாலர்ஸுக்கும் என்னமோ.
மில்லியன்
இந்த நேற்று தகவல் வந்தோன்னே அதை வாபஸ் வாங்கிடுறாங்க. ஸோ இந்த இது இதுக்கு நடுப்புற நவம்பர் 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 எண்டில் நவம்பர் இந்த இந்த மாதத்தில் நியூயார்க் நீதிமன்றத்தில் அவங்க சட் சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங். உங்களுக்கு வந்து அவன் ஊரில் தொழில் பண்ணுறதுக்கு நீ போறீன்னா வேறு எங்கே லஞ்சம் கொடுத்துருந்தீங்கனாலும் அந்த தகவலை நீ அங்கே சொல்லணும். ஒன்று, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோன்னு சொன்னாலும் தப்பு, சொல்லாம விட்டினா அதை விட தப்பு. கொடுத்தது ஒரு தப்பு, கன்சீல்மெண்ட்டு மறைச்சது ஒரு தப்பு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வந்து நியூயார்க் கோர்ட்டில் இண்டைக்மெண்ட்னு சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகைக்கு இணையான ஒரு ச ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த எஸ்சிசிஐன்னு கொண்டது வந்து சிவில் கேஸு, சிவில் இண்டைக்மெண்ட்டுன்றாங்க. இன்னொன்று வந்து கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் வந்து அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டுலேயுமே வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ ஆயிருக்கு கௌதம் அதானிக்கு, சாகர் அதானிக்கெல்லாம். இப்போ அரெஸ்ட் வாரண்ட்டோட அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் என்ன நமக்கு தெரியாது. இதோட விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ப்ராடாக இந்த கேஸை பற்றின விவகாரம். இந்த தகவல் வெளியில் வந்தோடனே இப்போ அதானி ஷேர்ஸ் எல்லாம் வந்து அப்போ அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு. பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வீழ்ந்திருக்குது. அவங்களோட முக்கியமான பத்து கம்பெனிகள் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்குது. இந்திய பங்குச்சந்தையில் பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
அவர்கள் இப்போ இது இது அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து இது எப்படி போகும், இதோட பொலிட்டிக்கல் ராமிஃபிகேஷன் என்ன, பிஸ்னஸ் ராமிஃபிகேஷன் என்ன, சர்வதேச அளவில் இந்தியாவோட நன்மதிப்பு எப்படி குறையும், அதானிஸ் வந்து இனிமேல் சர்வதேச அளவில் நிதி திரட்டுறது எவ்வளோ கடினம், ஸோ இவ்வளோ விஷயங்களும் வந்திருக்குது. இதுக்கு முன்னால் அதானி மீது வைக்கப்பட்ட அத்தனை குற்றச்சாட்டுகளும் வெறும் ஆய்வறிக்கைகள் மூலமாக வந்தது. உதாரணத்துக்கு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் என்பது அமெரிக்காவில் உள்ள அந்த ஜார்ஜ் சொரோஸோட அந்த அமைப்பு ஹிண்டன்பர்க்ன்றது அது ஒரு ஆய்வு நிறுவனம், அது sort of a think tank மாதிரி, ப்ரைவேட் பாடி. ஆனால் இங்கே வந்து F B I, the government of America, America அரசு அதானி மீது வழக்கு போட்டிருக்கிறது. நீதிமன்றத்தை இந்த விவகாரம் போய் சென்று அடைந்திருக்கிறது. ஒன்று கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ், இன்னொன்று பிஸ்னஸ் ரீதியாக அதானிக்கு ஏற்படக்கூடிய வாய் வாய்ப்புகள். த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மாநிலங்களில் ஒன்று தான் பிஜேபி ரூல்டு, அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரசிடென்ட் ரூலில் இருந்ததுனால பிஜேபி. மற்ற நாலு சத்தீஸ்கர் காங்கிரஸ், தமிழ்நாடு வந்து திமுக, ஆந்திர பிரதேஷ் ஜெகன் ரெட்டி கட்சி ஒய்எஸ்ஆர்பி, இன்னொன்று ஒடிசா வந்து பிஜு ஜனதாதள்.
சிபி
ஸோ நாலு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதானிஸ் வந்து காசு கொடுத்துருக்காங்கன்றது அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டாக இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் பேக்ரவுண்டு.
பேக்ரவுண்டு. இப்போ இந்த விவகாரம் அப்படிங்கிறது நேற்றைக்கு வந்த பிறகு ராகுல் காந்தி அவர்கள் இது மோடி தான் ப்ரொடெக்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் இந்த இடத்துல ஜேபிசிக்குள்ளேயோ இல்லை அதை உடனடியாக அவரை கைது பண்ணி லீகல் ப்ரொசீடிங்ஸ்குள்ளே கொண்டு போகணும், ஜேபிசியை நான் லீடர் ஆஃப் அப்போசிஷனாக புஷ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சொல்கிறாரு. இதில் நான் பொலிட்டிக்கலி ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, இதில் ஐந்து மாநிலங்களில் இன்னைக்கு எதிர்கட்சிகள் தான் இருக்கிறாங்க. அப்போ மோடி கவர்மெண்ட் ஏன் அதை புஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகும்ல.
இல்லை, அதுதான் இப்போ மோடி கவர்மெண்ட் புஷ் பண்ணுறதுனா, இப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது நாலு வந்து அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட்ஸ். இப்போ சத்தீஸ்கரில் இன்றைக்கி B J P, today Chhattisgarh B J P, Odisha is B J P, J and K N C P, T N D M K, Andhra Pradesh Andhra பிரதேஷில் BJP collision.
B J P B J P N C வந்துடும். Andhra பிரதேஷில் B J P coalition
So மூணு வந்து இப்போ பிஜேபி கண்ட்ரோலு, ஒரு ரெண்டு வந்து நான் பிஜேபி கண்ட்ரோலு.
கண்ட்ரோல்.
இப்போ யார் ஆட்சியில் இருந்தாலும் even if it is non B J P government, bribe டேக்கரை நீ பிடிக்கலாம், பிரைப் கிவர் யார்? Adani. And Adani is Modi, Modi is Adani, that's why we call it Modani. So இந்தியாவுக்குள்ள இந்திய விசாரணை அமைப்புகள் ஒரு விசாரணையை லான்ச் பண்ணணும்னு நம்ம இதில் எதிர்பார்ப்பது வந்து I think பொருளற்றது. ஏன்னா அதானியை எந்த அளவுக்கு மோடி கவர்மெண்ட் காப்பாற்றுது, எந்த அளவுக்கு விவஸ்தை கட்டு போய் காப்பாற்றுதுன்றதுக்கெல்லாம் ஏகப்பட்ட உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும், இப்போ ஸ்ரீலங்காவில் அந்த ஸ்பீக்கரே பார்லிமெண்ட்டு உள்ளே சொன்னார், அந்த குறிப்பிட்ட பவர் ப்ராஜெக்ட் அதானி கொடுக்க சொல்லி இப்போ மோ இந்தியாவிலேருந்து எங்களுக்கு அழுத்தம் வந்ததுன்னு அஃபிஷியலாக சொன்னார். அதுக்கு பிறகு அது வாபஸ் வாங்கினார் அவர். வந்து ஆஸ்திரேலியாவில் அந்த நிலக்கரி சுரங்கத்தை கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கு மோடி வந்து அவுட் ஆஃப் வே போய் பிரச்சனைகள் பண்ணார், எஸ்பிஐயை ப்ரெஷர் பண்ணாருன்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி கென்யாவில் வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்து ப்ரைவேட் ஏர்போர்ட் அதானி கொடுத்தது வாபஸ் ஆகிருக்கு. ஸோ மோடியோட ஹெல்பிங் ஹேண்ட் ஃபார் அதானின்றது ரொம்ப சிம்பிள் டேர்ம்ஸில் சொன்னால் அது எவ்வளோ தூரம் வந்து ஒரு வெரி பவர்ஃபுல்ன்றது உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் கேட்குறது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலாக வந்து ஒரு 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 ரோபஸ்ட் டெமோக்ரஸியில், அதாவது ஒரு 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 உண்மையான ஜனநாயகத்தில், ஒரு வலிமையான ஜனநாயகத்தில் அந்த நாட்டோட ஒரு பெரிய நிறுவனம் இன்னொரு நாட்டில் இப்படி போய் சிக்கலில் மாட்டுதுன்னா, the first thing அந்த சம்மந்தப்பட்ட தாய் நாடு, மதர் கண்ட்ரி என்ன பண்ணுன்னா, அந்த நிறுவனத்தின் மீது தங்கள் நாட்டில் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு என்கொயரியை லான்ச் பண்ணுவாங்க. அதாவது அது வந்து சிபிஐயாக இருக்கலாம், அல்லது மல்டி டிசிப்ளினரி கமிட்டியாக இருக்கலாம், அல்லது வந்து ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் a full fledged enquiry, reputed enquiry against that company. அதுதான் வந்து முறை. அது வந்து by way of C B I or joint multi disciplinary committee like C B I, D R I, Enforcement Directorate, Revenue Intelligence, Intelligence Bureau, R and A W, இந்த மாதிரி வந்து அவங்கள வச்சு ஒன்று பண்ணலாம். இல்லை இது வந்து பொலிட்டிக்கல் இன் நேச்சர் இந்தியா, இது இது வந்து பல விஷயங்கள் உண்டா உண்டாயிருக்குது. ஸோ பேரலாக ஜேபிசியும் வைக்கலாம். மோடி கவர்மெண்ட் எது மேலேயோ மழை பெய்ந்து எதுவோ எப்படியோ இருக்குன்ற மாதிரி இதில் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இந்த மினிமம் இந்திய மக்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதில் என்ன ஆக்ஷன் எடுக்க போகுது? அதாவது ஆக்ஷனாக நாளை இப்போ அதானி அரெஸ்ட் பண்ணுன்னு ராகுல் காந்தி சொல்கிறது அபத்தமான குற்றச்சாட்டு. It's political in nature. அந்த பர்சனல் வெண்டேட்டாவை ராகுல் காந்தி வெளியில் வைக்கிறார். இன்னொன்று, ராகுல் காந்திக்கு should have some sense. ஏன்னா இந்த நாலு அஞ்சு க ஸ்டேட்ஸில் ரெண்டு வந்து D M K, Congress and D M K ally, D M காங்கிரஸோட அலை டிஎம்கே ரூல்டு ஸ்டேட்ஸ். சத்தீஸ்கரில் சம்பவம் நடக்கும்போது காங்கிரஸ், இன் இன்னைக்கு பிஜேபி இருக்கலாம், சம்பவம் நடக்கும்போது காங்கிரஸ், பூபேஷ் பகல். ரெண்டாவது அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிறது திமுக. திமுகக்கும் காங்கிரஸுக்குமான உறவு எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நமக்கு தெரியும். அப்போ கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து ராகுல் காந்தி கல் அடிக்கிறாரு. பிரைப் கிவரை நீ இவ்வளோ பேசுறிய, பிரைப் டேக்கரை பற்றி நீ ஏன் வாய் திறக்க மாட்டேன்ற? In what capacity are asking arrest of Adani? Adani கைதை கேள்வி கேட்பதற்கான தார்மீக உரிமை ராகுல் காந்திக்கு இருக்கான்ற சந்தேகம் தான் எனக்கு வருது. ஏன்னா இந்த அஞ்சு மாநிலங்களில் லஞ்ச் இந்த இண்டைட்மெண்ட்டை நீ ஃபேஸ் வேல்யூவில் எடுத்துக்கிற இல்லையா, உண்மை நீ எடுத்துக்கிற, ஃபைன். அதுக்கு அடுத்து தான் அந்த எடிஃப் அந்த எடிஃபைஸில் தான் நம்ம இதை கட்டமைக்கிறோம் அந்த வாதத்தையே. அந்த அஞ்சு ஸ்டேட்டில் ரெண்டு வந்து உங்கள் ஸ்டேட் காங்கிரஸ் ஸ்டேட்டு, இன்னொன்று D M K, which is also your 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 staunch ally.
Align பண்ண
அப்போ நீ பிரைப் கிவரை தூக்கணுன்றிய, பிரைப் டேக்கரை பற்றி ஏன் நீ வாய் திறக்க மாட்டேன்ற? பூபேஷ் பகலை பற்றியும் ஸ்டாலினை பற்றியும் நீ ஏன் வாய் திறக்க மாட்டேன்ற? டைரக்டாக ஸ்டாலினுக்கு போச்சா, பூபேலுக்கு போச்சா, பூபேஷ் பகலுக்கு போச்சான்னு தெரியாது. பட் இந்த கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. Somebody close to the political leadership தான் அதை வாங்கியிருக்க முடியும். அப்போ நீ கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கிற. அரெஸ்ட் அரெஸ்ட்னு ராகுல் காந்தி பேசுறாரு. அப்போ அரெஸ்ட் பிரைப் கிவர் அரெஸ்ட் பண்ணுன்ற ஃபைன், பிரைப் டேக்கர் என்ன பண்ணுறது? லஞ்சம் வாங்கினான்ல அவனை என்ன பண்ணுறது? நீ அதை பற்றியும் பேசணும்ல. அப்போ செலக்டிவ் அம்னிஷியா அவனுக்கு. அதான் நீங்கள் எதிராக ஜெயலலிதா யூஸ் பண்ண கண்டுபிடிச்ச டேர்ம் இது, செலக்டிவ் அம்னிஷியா.
ஸோ இது இதுதான் இதோட சிக்கலை. நான் இதை பொலிட்டிக்கலாக தான் காங்கிரஸ் டேர்ன் அவுட் பண்ண போதே ஒழிய, சரி அந்த பணம் வந்து காங்கிரஸ் பார்ட்டியோட எலக்ட்ரல் ஃபண்ட் வரைக்கும் போயிருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவேன்? லாஸ்ட் இயர் தான் அங்கே எலெக்ஷன் முடிஞ்சுது. Forty percent of the corruption charges are against you. அஞ்சில் நா ரெண்டுனா forty percent, two out of five உங்கள் டோரில் வந்து நிற்குது காங்கிரஸும் டிஎம்கேவும், because you are supporting D M K like anything. அப்போ இது இதுக்கு என்ன பதில்? Arrest is the demand for arrest is nonsense. அவனே அரெஸ்ட் பண்ணல, அவன் அவன் அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்கானே ஒழிய அவன் என்ன சொல்கிறான், is presumed to be innocent until proven guilty. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன வருதுன்னா, இப்போ இந்த மாதிரியான சார்ஜஸில் வந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் நடக்குமா? இந்த அமௌண்ட்டை, பிரைப் அமௌண்ட்டை எவ்வளோ வாங்கினானோ அதுக்கு ஃபைனை கட்டிட்டு அவன் போய் மறுபடியும் அங்கே you can enter the share market, you can raise funds, you can you can float bonds. அங்கேயே அதான் system. See arrest, the demand for arrest இருக்குல்ல, அத்வானியை கைது பண்ணணுன்ற கோரிக்கை வந்து பிளேயிங் டு the galleries. தனிப்பட்ட முறையில் தன்னுடைய அரிப்பை காங்கிரஸ் கட்சி சொரிந்து விட்டுக் கொள்கிறது. பிரச்சனையை அது தீர்க்க போகிறது கிடையாது. லார்ஜர் கொஸ்டினுக்கு போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு என்கொயரியை, சி the minimum இந்திய மக்கள் எதிர்பார்க்கறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு என்கொயரியை லான்ச் பண்ணணும், அதுதானே minimum. Let them certify Adani எந்த தப்பும் பண்ணலன்னு, அதானி எந்த தப்பும் பண்ணலன்னு.
அதான்
இன்னொன்று அப்போசிஷனை பொறுத்த வரைக்கும் what moral right opposition has to talk about it. டேங்கடோ வாங்கியிருக்குன்றான். இந்த அறிக்கை வந்து இது வரைக்கும் இன்னைக்கு நேற்று வந்திருக்கு, நேற்று காலையிலேருந்து செந்தில் பாலாஜி சொல்கிறாரு எங்களுக்கும் அவங்களுக்கும் நாங்கள் டைரக்ட் லிங்க்கு அதானியோட இல்லைன்னு. நீ உங்களுக்கு டைரக்ட் லிங்க் இருக்குன்றது இல்லைன்னு இருக்குன்னு யாருமே சொல்லல. த்ரூ எஸ்இசி தான் நீ வாங்கியிருக்கின்றான். Through S E C you are still purchasing. உங்களுக்கு இன்னமும் எஸ்இசியோட லிங்க் இருக்குது. டிஎம்கே கிட்டேருந்து ஆஸ் அ பார்ட்டி டிஎம்கே கிட்டேருந்து இதுக்கு ரியாக்ஷனே வரல. அப்போ இது வந்து பேண்டோராஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கான். இது இந்த இஷ்யூ வெறும் பிஜேபியை மட்டும் காவு வாங்கும்னு நினைக்காதீங்க. All the reason all those states indicted by the report, U S State Depart F B I report will take its own toll. அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். ஒன்று பொலிட்டிக்கல் இன் நேச்சர், அதை பற்றி நம்ம பேசுவோம். ரெண்டாவது அதானியோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் எப்படி அஃபெக்ட் ஆகும். மூணாவது இந்த within the country Modi's stakes எந்த மாதிரி அஃபெக்ட் ஆகுது. நாளைக்கு பி மகாராஷ்டிரா ரிசல்ட்ஸ்லாம் வரப்போகுது, அது எப்படி அவங்கள அஃபெக்ட் பண்ண போகுது. அண்ட் இன்னொன்று நல்லா கவனிங்க, எவ்ரி டைம் பார்லிமெண்ட் செஷன் கூடுறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னால் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னால் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது அப்படி தான் பார்லிமெண்ட் செஷனுக்கு முன்னால். அதே மாதிரி வந்து அதுக்கு அடுத்து லாஸ்ட் இயர் எண்டில் வேற ஒரு இஷ்யூ வந்தது parliament. This is the third occasion parliament session கூடுறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு முன்னால் இப்படி ஒரு பாம் வந்து விழும், செஷன் வாஷ் அவுட் ஆகும்.
இல்லை, இப்போ இந்த சந்தேகத்தை தான் பாஜகவும் எழுப்புறாங்க.
இல்லை, அது ஒதுக்கி தள்ள முடியாதது. நான் என்ன சொல்கிறேன், அதானி is அதாவது எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் உலகத்தையே சுரண்டிக்கிட்டு இருக்க ஒரு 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 மனிதர்.
அது ஒரு
அவரோட பிஸ்னஸ் எல்லாமே வந்து நியாயமற்ற முறையில் நடக்கக்கூடிய பிஸ்னஸ். அவர் வந்து குளோபல் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இந்தியன் பிஸ்னஸை கண்ட்ரோல் பண்ண மாதிரி குளோபல் பிஸ்னஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு அவரோட ஆசையும் பேராசையாக மாறி அவர் வந்து வரம்பு மீறி அலெக்சாண்டர் எப்படி உலகத்தையே ஆளுவன்னு போய் கடைசியில் மண்ணு கூட இல்லாமல் அழிஞ்சான்ல, அந்த கதை தான் அதானி கதை. நேற்றுக்கு ப்ளூம்பர்கில் வந்த ஒரு கட்டுரையில் அதானியோட lust, greed for controlling global business has ended him like திஸ்ன்னு வந்திருக்குது. உலகத்தையே உலக வர்த்தகத்தையே நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சி போனதோட விளைவு தான் இன்றைக்கி அதானி அனுபவிக்கிறார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது வந்து பிஜேபி பி மோடியோட பொலிட்டிக்கல் அசண்டன்சின்வாங்க, பொலிட்டிக்கல் பவர் இல்லைன்னா அதானியால் இவ்வளோ வளர்ந்துருக்க முடியாதுன்றது தெரியுது, நல்லாவே தெரியும். அது இந்தியாவுக்குள்ளே இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இவங்களோட கிரீடு வந்து உலகம் பூரா போய்கிட்டே இருக்குது. அமெரிக்க பங்கு சந்தையில் போய் வந்து இந்த மாதம் பதிமூணாம் தேதி ட்ரம்ப் ஜெயிச்ச பிறகு பத்து பில்லியன் டாலரை நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு அனௌன்ஸ் பண்ணுறார்.
பதினஞ்சாயிரம் வேலை வாய்ப்புகள்,
பதினஞ்சாயிரம் வேலை வாய்ப்புங்க. அமெரிக்க பிஸ்னஸையும் அவர் கண்ட்ரோல் பண்ண போகிறான்னு தெரிஞ்சு தான் அடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ நோபடி can defend, யாருமே அதானியை டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஆனால் அதானியோட பிஸ்னஸ் பண்ணாத எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் பிஸ்னஸ் ப எந்த கவர்மெண்ட்டுமே அதானியோட பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. Because Adani is too big to ignore. அப்படி இருக்கும்போது வந்து கரப்ட் பிரைபு, லஞ்சம் அதானியால் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணும் போது இன்றைக்கி அதானியை பொலிட்டிக்கலாக எதிர்க்கிற அரசியல் கட்சிகளுக்கு முகமூடி கிழிஞ்சு தொங்குது. அது திமுகவாக இருக்கலாம், ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கலாம், பிஜு ஜனதா தள்ளா இருக்கலாம், ஏன் எல்லாத்தையும் விட மே மேஜராக காங்கிரஸ். அவ்வளோ பேச்சு பேசுகிற ராகுல் காந்தி அதானியை கைது செய்யணும்னு பேசக்கூடிய ராஜ ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி, ரேவந்த் ரெட்டி அதானியை கட்டி தழுவுறாரு, சித்தராமையா டீ சாப்பிட்றாரு, திமுக கொஞ்சம் கொலாவுது. சரி, இது இதுக்கெல்லாம் எப்படி அவர் நியாயப்படுத்துவார்? சரி, திமுகவாவது அலைன்ஸ் பார்ட்னரு, காங்கிரஸ் பார்ட்டியே வந்து அதானியோட என்ன லிங்க்ல இருக்குது? நான் வந்து ராபர்ட் வத்ரா வரைக்கும் கூட போகல, பர்சனலாக போகல. Politically speaking B J P Congress ruled states மூணு பேருமே கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ், அவங்க எவ்வளோ என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க? அப்புறம் நீ எது எப்படி எந்த what moral ground you got to ask for his his arrest? See, arrest பண்ணுன்றது நான்சென்ஸ். என்ன பேசிஸில் அரெஸ்ட் பண்ணுவான்? It's only indictment தானே. இங்கே ஒரு பேரலல் என்கொயரி நடக்கணும்ல, எடுத்த உடனே அரெஸ்ட் பண்ணுன்னா அது அது உங்களோட அந்த பொலிட்டிக்கல் வெண்டேட்டா, அந்த லஸ்ட்டு, அந்த பர்சனல் வெண்டேட்டா உங்களுக்கு தெரியுது. இது அடுத்த ஸ்டேஜுக்கு போச்சுன்னா அப்புறம் அவ்வளோ உத்தம சீலர்கள்னா ராபர்ட் வாத்ரா எப்படி வந்து கொஞ்சம் கொலாவுறாரு? இன்னமும் ராபர்ட் வாத்ரா நோன்னா வந்து அதானி கிட்ட போய் நிற்கும்ல அது.
ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. See, the demand for arrest is nonsense. But அவர் ராகுல் எழுப்பின கொஸ்டின்ஸ் எல்லாம் நியாயமான கொஸ்டின்ஸ் தான். பட் இந்த தடவை அது ஹிண்டன்பர்குக்கும் இதுக்குமான வித்தியாசம், ஹிண்டன்பர்கில் it was only a report. இதில் வந்து பேசிக்கலி வந்து American government has taken this issue to a court. F B I வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஸோ லீகல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இதில் எல்லாரும் மாட்டுறான். அவன் சொல்கிற மாதிரி அஞ்சு பேர் நாலு பேர் அப்போசிஷன் ரூல்டு ஸ்டேட், அதையும் யாருமே பேச மாட்டேன்றாங்க. அப்போ இந்த ஆக்டோபஸ் ஹேண்ட்ஸ் ஆஃப் Adani வந்து எல்லாரையுமே கபலீகரம் பண்ணுது. Not only B J P. நீங்கள் எல்லாம் B J P B J P B J P, no, everybody is under act the control of Adani. Pinarayi Vijayan, Mamata Banerjee, M K Stalin, Bhupesh Baghel, Naveen Patnaik, Jaganmohan Reddy, opposition rule அத்தனை பேருமே Adani கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. அப்புறம் பிஜேபி பற்றி மட்டும் ஏன் பேசுகிற? அது குறைஞ்சபட்ச நியாயம் உனக்கு இருக்கணும்ல. ஸோ இது இது இந்த இஷ்யூவை ஒரு கட்டத்துக்கு மேலே அப்போசிஷன் புஷ் பண்ணாங்கன்னா they will be in soup.
கண்டிப்பாக சார், ரொம்ப விரிவான ஒரு உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.